The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. எகிப்து தேசம், அதுக்கு ஒரு செல்ல பேரும் உண்டு, லேண்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸ், அதாவது ரகசியங்களின் நாடு. அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே அந்த நாடு முழுவதும் ஏகப்பட்ட ரகசியங்கள், ஏராளமான பொக்கிஷங்கள் மண்ணுக்கு அடியில அப்படியே பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. தோண்ட தோண்ட பல ரகசியங்கள் வெளியே வந்துகிட்டே இருக்கு. 1000 வருடம், 2000 வருடம், 3000 வருடம், 4000 வருடம், 5000 வருடத்திற்கும் முந்தின பல விஷயங்கள் எகிப்துல அகழ்வாராய்ச்சி மூலியமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, இந்த அகழ்வாராய்ச்சி மூலியமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற பொக்கிஷங்கள் எந்த காலகட்டத்துல எப்படி எதுக்காக உருவாச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை கூட நமக்கு சொல்ல முடியல. அதாவது பதிவு செய்யப்பட்ட வரலாற்று காலத்துக்கும் முற்பட்டதாக இருக்கிறது எகிப்திய நாகரிகம். அதனுடைய ஆரம்ப காலகட்டத்தின் முதல் பாகத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பதிவுக்குள்ள போகலாம். எகிப்து உலகத்துடைய மிகவும் பழமையான ஒரு நாடு. தொல்லியல் துறையினால அதிகமாக கவனிக்கப்படக்கூடிய ஒரு தேசம். அகழ்வாராய்ச்சி செய்யறவங்களால உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தேசம். அகழ்வாராய்ச்சி செய்யறவங்களுக்கு ஒரு கனவே இருக்கும், ஒரு முறையாவது எகிப்துக்கு நாம போக மாட்டோமா, அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை ஆய்வு செய்ய மாட்டோமா, அங்க போய் ஒரு பாடமாவது நாம கத்துக்க மாட்டோமா அப்படின்னு. அந்த அளவுக்கு எகிப்து அகழ்வாராய்ச்சி செய்யறவங்களை ரொம்பவும் சுண்டி இழுக்கக்கூடிய ஒரு தேசமா இருந்துகிட்டு இருக்கு. தவிர எகிப்து ஒரு பாலைவன தேசம். அதே சமயம் வெறுமனே பாலைவனத்தை மட்டுமே அது தனக்குள்ள வச்சுக்கிட்டு இல்லை, வளமான பல பகுதிகளும் எகிப்துக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. அதனுடைய மக்கள் எந்த வம்சாவழி அப்படிங்கிறது இன்னமும் சரியா தெரியாவிட்டாலும் கூட எகிப்திய நாகரீகம் வரலாற்றுக்கும் முற்பட்ட ஒன்றாக கணிக்கப்படுகிறது. அது உண்மையும் கூட. அங்க இருக்கக்கூடிய அந்த பிரமிடுகள் நம்மை ரொம்பவும் கவரக்கூடிய ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. உலகத்துடைய சுற்றுலா பயணிகள் எல்லாமே அந்த பிரமிடுகளை பார்க்கறதுக்காக மட்டுமே போய் குவிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பிரமிடுன்னு சொல்லும் பொழுது இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய அந்த பிரமிடுடைய ஸ்ட்ரக்சர் இருக்குது இல்ல, அது அப்படி இருக்காது. ரொம்பவும் அழகா ஃபினிஷிங் பண்ண ஒரு பிரமிடுகளை தான் அன்னைக்கு காலகட்டத்தில் அவங்க கட்டியிருந்தாங்க. சலவை கற்கள்லாம் போட்டு ரொம்பவும் அழகா அதை கவர் பண்ணியிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய அளவுல வந்த ஒரு நிலநடுக்கம் அந்த சலவை கற்களை பூரா அப்படியே உதிர்த்திடுச்சு. உள்ள இருக்கக்கூடிய பாறைகள் இப்ப வெளியே தெரியுது. ஆனா அதுவே இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்மளை சுண்டி இழுக்குது அப்படின்னு சொன்னா அந்த காலகட்டத்துல எவ்வளவு அழகா கட்டியிருப்பாங்க, ஒரு தாஜ்மஹால் மாதிரி. அப்படிதான் அதை பார்க்க வேண்டி இருக்கு. சரி, எகிப்துடைய நாகரீகத்தை பத்தி நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது ரொம்ப பழமையான நாகரீகம் அப்படின்னு சொல்றோம், வரலாற்றுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு தேசிய இன மக்களுக்கும் ஒரு வரலாறு, ஒரு புராணங்கள் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். அது உண்மையா பொய்யாங்கிறத தாண்டி நம்பிக்கை அடிப்படையிலான விஷயங்களாக இருக்கும். அதை நம்ம ரொம்பவும் ஆழ்ந்து துருவி அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை எடை போடக்கூடாது. அது மிகவும் தவறான ஒரு விஷயம். அது வந்து அந்த மக்களையும் அவமதிக்கிறதா ஆகும். எகிப்திய சமுதாயம் அது ஒரு தேசிய இன சமுதாயம் தான். அந்த சமுதாய மக்களுக்கும் ஒரு வரலாறு இருக்குது, அதையும் தாண்டி புராணமும் இருக்குது. அந்த புராணத்தை முதல்ல பார்ப்போம். அந்த புராண அடிப்படையில தான் எகிப்து தேசம் துவங்குச்சு அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு நம்பிக்கையா இருக்கு. அந்த புராணப்படி பிரபஞ்சம் வெறுமையா இருந்தது. அதற்கு பிறகு பூமி படைக்கப்பட்டது. பூமி படைக்கப்பட்டதுக்கு அப்புறம் உருவான முதல் தேசமே எகிப்து தேசம் தான். இப்படிதான் அந்த எகிப்திய புராணம் நமக்கு வந்து சொல்லுது. அப்ப அந்த எகிப்திய தேசம் முழுக்க மனிதர்கள், உயிரினங்கள் எதுவுமே இல்லாத நிலையில இந்த பூமி முழுவதும் தண்ணீர் நிரம்பி இருந்தது. அந்த தண்ணீருக்கு நன் அப்படின்னு பேரு. பிரபஞ்சம் முழுவதும் சரியான இருட்டு. அந்த இருட்டுல இந்த நன்னுங்கிற தண்ணிக்கு மட்டும் சக்தி இருக்கு. அந்த சக்தி மூலியமா அது ஒளிர செய்ய முடியும். அது இந்த பிரபஞ்சத்துக்கும் பூமிக்கும் பெரிய அளவுல வெளிச்சத்தை பாய்ச்ச முடியும். அப்படி ஒரு மந்திர சக்தி அந்த தண்ணிக்கு இருக்கு. அந்த தண்ணி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஒரு கட்டத்துல ஒரு தங்க முட்டையை வெளிப்படுத்துச்சு. அந்த முட்டையில இருந்து ஒருத்தர் வெளிவர்றார். அவர் தான் கடவுள். அந்த கடவுளுடைய பேர் தான் ரே. அப்ப ரே என்ன பண்றார் அப்படின்னா, அவரை மீறின சக்தி இந்த உலகத்துல யாருக்கும் கிடையாது. ஏன்னா முழு முதற் கடவுள் அவர் தான். அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூமியை ஆளணும் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவர் 2 குழந்தைகளை உருவாக்குகிறார். அதாவது இரட்டை குழந்தைகளை உருவாக்குகிறார். அதுல ஷூ அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையும் டெஃப்னட் அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையும் இரட்டை குழந்தைகளாக வந்து பிறக்குது. இந்த குழந்தைகளும் கடவுள் தான். அப்ப இந்த ஷூங்கிற ஆண் காற்றை வசப்படுத்தக்கூடியவராக, டெஃப்னட்ங்கிற ஒரு பெண் மழையை கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார்கள். அப்போ இந்த 2 பேரும் சேர்ந்து பூமியை வளமாக்குறாங்க. இவர்களால இணைந்து இவர்கள் 2 பேரும் இணைஞ்சி அந்த எகிப்து முழுக்க பேஞ்ச மழையில உருவானதுதான் நைல் நதி. அது வற்றாத ஜீவநதியாக உருவெடுக்குது. அப்ப இவர்கள் 2 பேரும் சேர்ந்து இவங்களும் குழந்தையை பெத்துக்கிறாங்க. கெஃப் அப்புறம் நட் அப்படின்னு. கெஃப் பூமியோடைய கடவுள், நட் வானத்துடைய கடவுள். அதுக்கப்புறம் இவர்களும் இணைந்து குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த குழந்தைகளுடைய பேரு ஐசிஸ், ஒசிரிஸ், நெப்திஸ், செட். இப்படி 4 குழந்தைகளை இவங்க பெத்துக்கிறாங்க. இந்த குழந்தைகள் எல்லாருமே ஒன்று சேர்ந்துதான் அந்த நைல் நதியை வற்றாத ஜீவ நதியா அப்படியே அவங்க காத்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே எகிப்தின் புராண செய்திகள்ங்கிறத மறுபடியும் இந்த இடத்துல நான் நினைவுபடுத்த விரும்புறேன். அப்போ வற்றாத ஒரு ஜீவநதி இந்த இடத்துல உருவாகுது. இப்போ இந்த ஜீவநதியை சுத்தி உயிர்கள் வரணும், வந்தே ஆகணும். ஏன்னா முழு முதற் கடவுளா இருக்கிறார் பாருங்க ரே, அவர் வந்து இந்த பூமியை ஆளணுமே, பிரபஞ்சத்தை ஆளணுமே, உயிர்களே இல்லைன்னா எப்படி ஆள்றது? அப்போ அவர் என்ன பண்றாருன்னா, நைல் நதி வற்றாத ஜீவநதியா உருவெடுக்கும் பொழுது பயிர்கள், உயிர்கள் எல்லாத்தையும் உருவாக்குறாரு. ஒட்டுமொத்த உயிர்களும் அங்க படைக்கப்படுது, மனிதர்கள் உட்பட. இவர்களை முழுமையாக ஆளுமைக்கு உட்படுத்துகிறார் ரே. ரே பல ஆயிரம் ஆண்டுகள் வாழ்றார். அது 3000 வருடமா 5000 வருடமாங்கிறது கருத்து வேறுபாடு இருக்கு. அத்தனை ஆயிரம் வருடங்கள் வாழ்ந்து அந்த மக்களை நல்வழியில் நடத்தி கொண்டிருக்கிறார். வானம் நல்லா பொழியுது, பூமி நல்லா விளையுது, தர்மங்கள் நிலைச்சு நிக்குது, எல்லா இடத்துலையும் சத்தியம் மேலோங்குது. அதே சமயம் எந்த இடத்துலையும் அதர்மங்கள் தலை தூக்காமல் இருக்கு. இப்படித்தான் ரேவுடைய அந்த சுறுசுறுப்பு, அந்த ரத்தம் சூடா இருக்கிற வரைக்கும் அவர் நல்ல கட்டுக்கோப்பான ஆட்சியை நல்லா நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்துல ரேக்கு கொஞ்சமா வயசாகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில, நாம சொல்றது சில ஆயிரம் வருடங்கள் கழித்து, ரேக்கு கொஞ்சமா வயசாகும் பொழுது அவர் கொஞ்சம் தளர்ச்சி அடைகிறாரு. இந்த சூழ்நிலையில மனிதர்களுடைய எண்ணிக்கை பல மடங்கு பெருகிருச்சு, பல ஆயிரக்கணக்கில். அப்போ வயதான ஒரு மன்னருடைய கட்டுப்பாட்டுல மக்கள் இருக்க முடியல, விரும்பல. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல அதர்மம் தலை தூக்குது. இப்படி அதர்மம் தலை தூக்கும் பொழுது ரே ரொம்ப கவலைப்படுறாரு. எவ்வளவோ மக்களை வந்து நல்வழிப்படுத்தணும்னு சொல்லி பார்க்கறாரு, யாரும் கேட்கறதா இல்லை. இந்த சூழ்நிலையில நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல வன்முறைகள் நடந்துகிட்டு இருக்கு, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கு, தடியெடுத்தவெல்லாம் தண்டல்காரங்கிற மாதிரியான சூழல் உருவாயிடுச்சு. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில கவலை அடைஞ்ச ரே தன்னுடைய மற்ற கடவுள்கள் இருக்காங்க பாருங்க, இவர் படைச்சது, அந்த கடவுள்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்து கேட்கிறாரு, இந்த மாதிரி பிரச்சனை உருவாயிருக்குது, இப்ப என்ன பண்றது, இந்த மக்கள் கட்டுப்பாடு இல்லாம இருக்கிறாங்க, தவிர நான் சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு இருக்கிறாங்க, அதர்மங்கள் தலை தூக்கிருச்சு, வன்முறைகள் வெறியாட்டம் ஆடுது, கெட்டவங்க அதிகமாயிட்டாங்க, இப்ப நான் என்ன பண்றது, எனக்கு வயசானதுனால என்னால என்னுடைய தளர்ச்சியில நான் இவங்களுக்கு ஈடு கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த சின்ன கடவுள்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு ஆலோசனையை கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, உங்களுடைய கண் பார்வைக்கு அதீதமான சக்தி இருக்கு, அந்த கண் பார்வை மூலியமா ஒரு பெண் கடவுளை நீங்க உருவாக்குங்க, அந்த பெண் கடவுள் அதர்மத்தை அழிச்சிரும், கெட்டவர்கள் எல்லாரையும் அழிச்சு ஒழிச்சிரும். அப்ப மறுபடியும் இந்த எகிப்து ஒரு நல்ல பூமியா, புனித பூமியா மாறும் அப்படின்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. அது மாதிரியே ரே தன்னுடைய கண் பார்வை மூலியமாக ஒரு பெண் தெய்வத்தை உருவாக்குகிறார். அந்த பெண் தெய்வத்துக்கு பேர் ஷெக்மத். இந்த ஷெக்மத் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒட்டு மொத்தமா அந்த எகிப்துல இருக்கக்கூடிய கட்டுப்படாத மக்கள், கெட்டவர்கள் எல்லாத்தையும் போய் அழிக்கிறாங்க. இப்படி அழிச்சதுக்கு அப்புறம் நல்லவர்கள் மட்டுமே கொண்ட பூமியாக எகிப்து மறுபடியும் மாறுது. இப்படி மாறினதுக்கு பிறகு இந்த ரே மறுபடியும் நல்லாட்சி பண்றாரு. இந்த ரே தான் எகிப்துடைய முதல் மன்னர். மன்னர் அப்படிங்கிற நிலையில அவர் தனக்கு வைத்து கொண்ட பேர் தான் பரோவா.
அதாவது ஃபேரோ அல்லது ஃபிரௌன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எகிப்துடைய பரோவா மன்னர்களுடைய வரலாறு புராணப்படி இப்படித்தான் துவங்குது. இவரை அடையாளப்படுத்தி தான் அடுத்தடுத்து வந்த மன்னர்களும் தங்களுக்கு பரோவா அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. அப்ப பரோவா மன்னர்களுடைய வம்சம் இந்த ரேல இருந்து தொடங்கினாதான் எகிப்திய மக்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நேரத்துல தன்னுடைய மரணம் மிகவும் நெருக்கமா வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த ரே என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பேத்தியான ஐசிஸை கூப்பிட்டு அவருடைய பேரனான ஒசிரஸையும் கூப்பிட்டு ரெண்டு பேரையும் திருமணம் பண்ணி வைக்கிறாரு. இப்படி திருமணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஒரு 2 மாசம் இருக்கும் அல்லது சில மாதங்கள், ரே இறந்துட்டாரு. இப்ப எகிப்துடைய இரண்டாம் மன்னராக இந்த ஒசிரிஸ் தான் வராரு. இவர் எகிப்துடைய இரண்டாவது மன்னர், பரோவா 2 அப்படின்னு அவர் தனக்கு பேரை வச்சுக்கிறார். அப்ப மன்னர் ஆட்சி முறை இப்படிதான் தொடங்குது. அதுக்கப்புறம் எகிப்துல இந்த கடவுள்கள் வந்து அடுத்தடுத்த கடவுள்களை படைக்கல, பிறப்பிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க அதோட ஸ்டாப் ஆகுறாங்க. எகிப்தை வளமான பூமியா பாத்துக்கிறது மட்டுமே இவங்களுடைய வேலையா இருக்கு. மக்களுக்கு இவங்க நல்லாட்சியை கொடுக்குறாங்க. இப்போ மன்னர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பரோவாக்கள் வந்து கடவுளுடைய வம்சாவளியா தான் தொடங்குறாங்க. அதனாலதான் எகிப்திய மக்கள் பரோவா மன்னர்களை கடவுளுடைய அவதாரம், கடவுளே அவங்க தான் அப்படின்னு அவங்கள வணக்கத்திற்கு உரியவங்களாகவும் வச்சிருந்தாங்க. அப்ப எகிப்திய புராணம் நமக்கு சொல்லக்கூடிய செய்திகள் நிறைய வச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த புராணங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மையா பொய்யா சரியா தவறா இதெல்லாம் நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் அவங்களுடைய நம்பிக்கையை பொறுத்தது. இன்னும் சொல்ல போனா வெளிப்படையா சொன்னாக்கா இந்த புராணங்களை பொறுத்த வரைக்கும் எகிப்திய மக்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையில அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளலை அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம். சரி, எகிப்துடைய புராணப்படி எகிப்தின் துவக்கம் இப்படித்தான் இருந்தது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை இப்ப நம்ம பார்த்துக்கிட்டோம். இது முதல் பாகத்துக்கு போதுமானது. இது ஆரம்ப காலகட்டம். அப்போ சரித்திரபூர்வமான விஷயம் என்ன அப்படிங்கிறது அடுத்த பாகத்துல பார்ப்போம். உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. இறைவன் நாடினால் அடுத்த பதிவுல நாம சந்திப்போம். நன்றி நேயர்களே.